ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பேச்சுலர்ஸ் அண்டு நியூவாக சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் பண்ணி காட்ட போகிறது சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக ரசம் எப்படி பண்ணலாம் தான். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம், தனியாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழமாக, நாட்டு தக்காளியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதையும் அந்த பவுட்ரு கூடவே சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அதை ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க நம்ம அரைச்சதை. அது கூட உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்ற முடியுமோ மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் கழுவி அது கூடவே சேர்த்துக்கோங்க. அதையும் கிளியர் பண்ணி எவ்வளோ டைலூட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு உப்பு போட்டுக்கணும். இவ்வளோ உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டு, உங்களுக்கு பூண்டு ரொம்ப பிடிக்குன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இது நல்லா டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க பூண்டை. எப்பவுமே பூண்டை ரசத்துக்கு இடித்து தான் போடணும், அரைச்சி போடக்கூடாது. இடித்து போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூடவே பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது தக்காளி ரசம் மட்டும் எனக்கு போதும், தக்காளி டேஸ்ட்டு மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க அப்படியே இதோடு கலந்து நீங்கள் தாளிச்சா போதும். ஆனால் இதில் கொஞ்சம் புளி சேர்த்தா அந்த டேஸ்ட்டும் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறவங்க கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கும்போது என்னென்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டு இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். அதனால தான். வேணான்றவங்க வெறும் தக்காளி ரசமாக புளி இல்லாமையும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புளி தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நைன்ட்டி பர்சன்ட் உங்கள் ரசம் ரெடிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, தாளிக்க வேண்டியது தான். தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ காஞ்ச மிளகாவை நல்லா கட் பண்ணி விதையோடு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது ரொம்ப அந்த காஞ்ச மிளகா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ரசத்தில் கம கமன்னு. இது கூட கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் என்ன நல்லாவே சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து வாசனை அந்த ரசத்தில் அம்மக்களமாக இருக்கும். இந்த மாதிரி பெருங்காயமும் போட்டு நாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ண ரசத்தில் இதை கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி வரா மாதிரி இருக்கும்போது நிறுத்திடணுங்க. ரசத்தை எப்பவுமே ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு கொதி இருக்கிற வரும்போது நிறுத்திட்டிங்கன்னா சூப்பரான ரசம் ரெடிங்க. இன்னும் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக, டிஃப்ரெண்ட்டாக பண்ணக்கூடிய பல ரெசிபி அடுத்த அடுத்த வீடியோவில் நான் தரேங்க. எஸ்பெஷலி இது பேச்சுலர்ஸ்க்கு இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கிற முக்கியமாக youngsters ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.